தவறு செய்யாத மக்களே இல்லைங்க. ஆனா அடுத்து வர நாட்கள்ல அந்த தவறை திருத்திக்கிட்டு வாழ்றோமா இல்லையாங்கிறதாங்க வாழ்க்கை. அதுலதான் நம்ம வெற்றி தோல்வி அடங்கி இருக்கு. துபாய் ரோட்ல சோத்தை போட்டு குழம்பு ஊத்தி குலைச்சி அடிக்கலான்னு வடிவேல் சார் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு. அதுக்கு காரணம் அங்க சாலை வசதிகள் ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம ஊர்ல ரொம்ப மோசமா இருக்கிறது அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்லியிருப்பாங்க. ஆனா அங்கேயும் கூட மோசமான வேலை செய்யற ஆட்கள் இருக்காங்க. அதுவும் எப்படின்னா இந்த சின்ன விஷயத்த கூடவா சரியா பண்ண மாட்டாங்கன்னு உச்சுக்கொட்டி புலம்புற அளவுக்கு நிறையவே தப்பு பண்ணியிருக்காங்க. அதுல அட இதுக்கு நம்ம ஊர் தேவையில்லைன்னு உங்களை நினைக்க வைக்கிற அளவுக்கு சில புகைப்படங்கள் இந்த தொகுப்புல பார்க்க போறோம். சோம்பேறித்தனத்தின் உச்சம். ஒருவேளை மினிஸ்டர் வீட்டுக்கு வழி போட்டு கொடுத்துருப்பாங்களோ? ராஸ்கல், இதுக்கு பேசாம பார்க்கிங் ஏரியாவை அங்கே இருந்து மொத்தமா தூக்கி இருக்கலாமே. இனி அவங்க வண்டியை எங்கிட்டு போய் பார்க் பண்றது? அதாகப்பட்டது பொதுமக்களே, இந்த இடத்துல அந்த வீட்டுக்காரரு தன்னுடைய காரை காலையிலேயே கேரேஜில இருந்து கீழே இறக்க முயற்சி பண்ணி ரோட்டுக்கு வரதுக்குள்ள சாயங்காலம் ஆயிடும். அப்புறம் என்னத்துக்கு ஆபீஸுக்கு போயிட்டு அப்படியே திரும்ப மேலே ஏத்திட்டு ராத்திரி குப்புறப்படுத்து தூங்கிட வேண்டியதுதான். இது யார் பார்த்த வேலை? இதுக்கு எங்க ஊர் தர்மாக்கோல் அமைச்சரை எம்புட்டு தேவையில்ல. இங்கன வண்டியை திருப்பி அவன் திருகி அடிச்சு சாகுறதுக்கா அவசரம், அம்புட்டு வயலுக்கு அவசரம். ரோடு காயலன்னு தெரிஞ்சோம் பக்கி பையன் எம்புட்டு தூரம் ஓட்டிக்கிட்டே வந்திருக்கான் பாருங்களேன். இந்த டிரைவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு கடைசி படத்துல பார்ப்போம். எங்க ஊர்ல எல்லா சிசிடிவி கேமராவும் வேலை செய்யாது, சும்மா நாச்சும் தான் இருக்கும். ஆனா இங்க டிராஃபிக் சிக்னலே சும்மா நாச்சும் தான் இருக்கு. இது வேலை பண்ணாலும் என்ன பிரயோஜனம்? பொதுவா ஆப்ரேஷன் பண்ணும்போது டாக்டர் கத்திரிக்கோல் ஊசியை வயிற்றுல வச்சு தைச்சதை பார்த்துருப்போம். இது என்னடா புதுசா ரோடு போடுறவங்க கூட இப்படியெல்லாம் பண்றாங்களே. இதுக்கு முன்ன அந்த பைக் ஓட்டிட்டு வந்த பையல சாகடிக்க பார்த்தாங்க. இப்போ சைக்கிள் ஓட்டிட்டு போறவங்கள சாகடிக்க இந்த டிசைன் போல. எங்க இருந்தா இவங்கெல்லாம் வருவாங்களோ? ட்ரெயின்னா ஊரு விட்டு ஊரு போக பயன்படுத்துவாங்க, அது உலக வழக்கம். இது என்னடா புதுசா ஊருக்குள்ள ட்ரெயின் ஓட்டுறீங்க? பெட்ரோல் விலை அங்கேயே ஏறிடுச்சோ? டிரைவரு ஷார்ட்கட்ல வண்டி ஓட்டுறாரு போல. ஆமா, ட்ரெயினுக்கு பெட்ரோலா டீசலா? நம்ம ஊர்ல மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லயும் கார்பரேஷன் ஒரு மாதிரி தான் போல. இவங்க பாட்டுக்கு கேரேஜ் முன்ன இப்படி சொருகி வச்சுட்டு போயிட்டானுங்க. இனி அவன் உள்ள இருக்க வண்டியை எப்படி வெளியே எடுப்பான்? இல்ல வெளியே ஓட்டிட்டு வர வண்டியை எப்படி உள்ள நிறுத்துவான்? இப்பதான் தெரியுது அசாம்ல ஏன்டா மக்கள் தொகை கம்மியா இருக்குன்னு. ரோடு முழுக்க இப்படி தப்பு தப்பா டிசைன் பண்ணி வச்சா அவன் அவன் முட்டி மோதி ஆம்புலன்ஸ் ஏறி பரலோகம் போயிடுவான். அப்புறம் எப்படி மக்கள் தொகை அதிகரிக்கும்? இது எந்த மாதிரியான டிசைன்? இது என்னன்னு சொல்லி ஃபாலோ பண்றது? No comments. இந்த பொண்ணுங்க பிடிச்சிருக்கு ஆனா நண்பன்னு சொல்லுவாங்களே, இருக்கு ஆனா இல்லைன்னு சொல்ற மாதிரி. பீச்சாங்கை பக்கம் போகலாம் ஆனா போகக்கூடாது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் தம்பி. நீங்க இன்னும் எங்க ஊர் பக்கம் வந்து பார்க்கலையே. ரோட்டுக்கு பஞ்சர் போட உலகத்துக்கு கற்றுக் கொடுத்ததே நாங்க தான். பரவாயில்ல, ஊர் உலகத்துல இருக்கிற புத்திசாலி எல்லாம் நம்ம ஊர்ல தான் இருக்காங்கன்னு இத்தனை நாள் தப்பா நினைச்சிட்டோம். பெரிய பெரிய லெஜண்ட் எல்லாம் வெளிநாட்டுல தான் இருக்கானுங்க போல. அதே தான் செத்து செத்து விளையாடலாங்கிறத சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க போல. முட்டி மோதிக்கிற மாதிரியே டிசைன் டிசைனா பண்ணி வச்சிருக்கானுங்க.
அந்த டிரைவருக்கு தண்டனை என்னன்னு கடைசியா பார்க்கலான்னு சொன்னல, அது இதுதான். இனிமே அவசரப்பட்டு போய் தான் பாரேன். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.